பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அரசுமுறை பயணமாக ரஷ்யா சென்றிருந்தார். ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களுடன் வரலாற்று சிறப்பு மிக்க சந்திப்பையும் நிகழ்த்திய அவருக்கு ரஷ்யாவின் உயரிய விருதான சிவிலியன் விருது வழங்கப்பட்டது. அந்த விருதை பெற்று ரஷ்ய அதிபருடனான அரசு முறை பேச்சுவார்த்தைகளை நிறைவு செய்துவிட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆஸ்திரிய நாட்டுக்கு சென்றிருந்தார். அந்த நாட்டின் தலைநகரான லியனாவில் அவருக்கு சிறப்பாக வரவேற்பு வழங்கப்பட்டது. அந்த வரவேற்பில் நம் பாரத தேசத்தின் வந்தே மாதரம் பாடல் அவர் முன் இசைத்து பாடி காண்பிக்கப்பட்டது. மெய் மறந்து நம் பாரத பிரதமர் அவர்கள் அந்த வந்தே மாதரம் பாடலை கேட்டுக்கொண்டிருப்பதைத்தான் இப்பொழுது நீங்கள் காணொலியில் கண்டுகொண்டிருக்கிறீர்கள். இதுபோல உள்ளூர் முதல் உலகச் செய்திகள் வரை உங்கள் உள்ளங்கையிலேயே நீங்கள் தெரிந்து கொள்ள இந்த சிசி நியூஸ் தமிழை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உடன் வரும் பெல் சிம்பலையும் அழுத்திக் கொள்ளுங்கள். உள்ளதை உள்ளபடி தொடர்ந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.